தேனி மாவட்டம் காமாட்சிபுரம் அருகே கோழி பண்ணை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது காமாட்சிபுரத்துலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டிலேருந்து 150 மீட்டர் மண் பாதையில் இந்த கோழி பண்ணை அமைஞ்சிருக்கு. இந்த கோழி பண்ணைக்கு தண்ணி வசதி, காற்றோட்ட வசதியெல்லாம் இருக்குது. மொத்தம் 3 செட்டு கோழி பண்ணை விற்பனைக்கு வந்திருக்கு. 3 செட்டுனா 5000 கோழி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கோழி பண்ணை தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ARR promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.